மடத்துலேருந்து ஃபோன் செக்ரட்டரியேட்டுக்கு பறக்கிறது. யார் என்னன்னு கேட்டோம், இந்த மாதிரி காஞ்சி மடத்துலேருந்து பேசணும், பெரியவா வந்து சிஎம் பார்க்கணும்னு விருப்பப்படுறா. அதனால அவர் நேராக காஞ்சி மடத்துக்கு வந்தவுடனே, இல்லை இங்கே பக்கத்தில் உரிக்கே பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பெரியவா கேம்ப் இருக்கா, நீங்கள் அங்கே வந்துருங்கன்னு சொல்கிறா அப்படின்னு உடனே சொன்னா நம்ப மாட்டேன். mgr சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஃபர்லாங்க நடந்தே வந்திருக்காரு. காரை விட்டுட்டு உள்ளே வந்தவிட்டே பெரியவாளை பார்த்த உடனே பெரியவா ரொம்ப அழகாக கூப்பிடுவா தெரியுமா, ராமச்சந்திராவா அப்படின்னு. அந்த துவனியே அழகாக இருக்கும். பாத்தியா உன்னை பார்க்கறதுக்கு எத்தனை ஜனங்க வந்திருக்கு பாரு. உடனே வந்து சொன்னாராம், ஒரு சேரு கூட இல்லை. அப்போ சொன்னாராம், ராமச்சந்திரா உன்னை உட்காத்தி வைக்கிறதுக்கு ஒரு சேர் கூட இல்லை அப்படின்னு உடனே, உங்கள் முன்னாடி நான் உட்காரக்கூடாது, எனக்கு சித்த ஒரு ஒத்தாசை பண்ணணும் அப்படின்னு. ஒத்தாசைன்னு சொல்லாதீங்க, கட்டளைன்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லை, எல்லாரும் இங்கேருந்து ஆறுபடை வீடுக்கு போக முடியாது, ஒருத்தராலையும் போக முடியாது, பணம் இருக்கிறவன் தான் போவான், இந்த கிராம ஜனங்கள்லாம் பார்த்து இல்லை, அதனால இதுக்கு நீ ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா சௌரியமாக இருக்கும்னு அப்படி சொன்னதுக்கப்புறம் வந்தது அந்த ஆறுபடை வீடு.